மத தொலைக்காட்சி நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Vetri Namathe என்ற இந்த தொடரிலே இன்று உங்களுக்கு ஒரு சுவையான செய்தி. சமுதாயத்திலே மக்களுக்கு முன்னால் மதிப்புக்குரியவர்களாகவும் மற்றவர்களால் பாராட்டப்படுகின்ற விதத்திலும் வெற்றியோடு வாழ்வதற்கான வழிதான் என்ன? நண்பர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தின் தந்தை ஒரு மிக நல்ல ஒரு மனிதர். ஊர் எல்லாரையும் அரவணைச்சு போவார், எல்லாருடைய சுகதுக்கங்களும் பங்கேற்றுக் கொள்வார், எல்லாருக்கும் விசாரிப்பார், முடிஞ்ச வரைக்கும் உதவி செய்வார், அல்லது துன்ப நேரத்தில் அவங்களோட கூட இருப்பார். இப்படி ஒரு நல்ல மனிதர், நல்ல பண்புகள் நிறைந்த ஒரு மனிதர். அவருக்கு ஒரு பையன். அந்த பையன்களிலே இரண்டாவது பையன் ஒரு விதமாக மாற்றம் உள்ள பண்புகளிலே அவன் வளர்ந்தவன். சின்ன வயதிலிருந்தே யாரு கூடவும் அமைதியாக இருக்க மாட்டான், எல்லார்ட்டையும் சண்டை போட்டுட்டு இருப்பான், எல்லாரையும் மரியாதை இல்லாமல் பேசுவான், யாருக்கும் மதிப்பு கொடுக்க மாட்டான். அந்த அப்படியே வளர்ந்து அந்த பெரியவர் இறந்த பிற்பாடு அந்த வீட்டினுடைய இந்த இரண்டாவது பையன்தான் அந்த ஊரில் பெரிய ஆளு அப்படிங்கிற மாதிரி ஒரு பாரம்பரிய நிலையிலே அவன் வந்தான். ஆனால் ஊர்க்காரர் யாருமே அவனை மதிக்கவே கிடையாது. அவங்களுக்கு வசதிகள் வாய்ப்புகள் எல்லாம் நிறைய இருந்தாலும் ஊரில் இருக்கிற யாருமே அவரை ஒரு பெரிய மனுஷனாக மதிக்கவே இல்லை. எல்லாரும் அப்படியே அவனை ஒதுக்கிட்டாங்க. அவனும் வாழ்க்கையில ரொம்ப நொந்து போனான். நண்பர்களே, நம்முடைய வாழ்விலே வியத்தகு திறமைகள் நமக்கு இருந்தாலும் வியக்க வைக்கும் பண்புகள் இல்லை என்று சொன்னால் உலகம் நம்மை நிராகரித்து விடுகிறது. வாழ்விலே உயர வேண்டும் என்றால் பண்புள்ளவர்களாக, பண்பிலே சிறந்தவர்களாக, பண்பிலே உயர்ந்தவர்களாக நாம் இருந்தால் மட்டுமே வாழ்க்கையிலே வெற்றி அடைய முடியும். பண்புகளோடு வாழ்ந்து வெற்றி பெற உங்கள் அனைவரையும் அன்போடு வாழ்த்துகிறேன்.